இன்றைக்கு புது வருடம் ஆரம்பமாகிறது. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் துவங்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற இந்த திருப்புகழை பாராயணம் செய்து எல்லோரும் நன்மை அடைய வேண்டும். இது சிவனார் மனங்குளிர என்று துவங்கும் பழனி திருப்புகழ் பாடல். சிவனார் மனங்குளிர உபதேச மந்த்ரமிரு செவிமீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபாலகந்தனின் செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோக முங்கைதொழு நிசதேவ லங்கிருத நலமான விஞ்சைகரு விளைகோவே. தெவயானை யங்குறமின் மணவாள சம்ப்ரமுறு திறல்வீர மிஞ்சுகதிர் வடிவேலா. திருவாவி நன்குடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்டவிறல் பெருமாளே. இந்த பாடலின் பொருள் என்னன்னாக்க, சிவபிரானது மனம் குளிரும்படியாக ஓம் என்ற மந்திரத்தின் விளக்க உபதேசத்தை அவரது இரு செவிகளிலும் சொன்ன குருநாதனாகிய எம்பிரானே, சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மையான மைந்தனே கந்தனே, உனக்கு செய்யும் தொண்டினையே விரும்பி உள்ளத்தில் நினைக்காமல் கேடு விளைவிக்கும் மாயையின் வசமாகி உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனை அஞ்சாதே என கூறி அருள்வதற்கு நீ வரவேண்டும். அறிவு மனத்திலே பெருகி வளரவும் துன்பங்களெல்லாம் தொலையவும் நின் அருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்தருள்வாயே வெண்ணையை திருடி உரலுடன் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமனாம் திருமால் மனம் மகிழும் மருமகனே, நவகண்ட பூமியில் யாவரும் கைதொழுது வணங்கும் உண்மை தெய்வமே, அலங்காரமானவனே, நலம் தரும் மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை விளைவிக்கும் தலைவனே, தேவயானை அழகிய குறப்பெண் வள்ளி இவ்விருவருக்கும் மணவாளனே, நிறைவான திரள் வாய்ந்த வீரனே, மிக்க ஒளி வீசும் கூரிய வேலாயுதனே, திருவாவினன்குடியில் எழுந்தருளிய மன்மதனே, அழகனே, உலகில் உண்மை பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே என்று பலவாறாக முருகப்பெருமானை புகழ்ந்து பாடி எடுக்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க வேண்டும், அறிவு பெருக வேண்டும், துன்பங்களெல்லாம் தொலைய வேண்டும் என்று வேண்டும் விதமாக அமைந்துள்ளது.